Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான ரொம்ப டேஸ்டியான டிஃபன் recipe தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரியாக டிஃபன் செஞ்சு கொடுக்காம இது போல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பவுலில் ஒரு டம்ளர் ரவா எடுத்துக்கலாம். வறுத்த ரவா, வறுக்காத ரவா எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் அரை டம்ளர் கொஞ்சமாக புளிச்ச தயிர் ஊற்றிடலாம். இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 நார்மல் சைஸ் வெங்காயம், ஒரு நார்மல் சைஸ் கேரட் நல்லா சின்ன சின்னதாக துருவி வச்சுருக்கேன். இது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணின 2 பச்சை மிளகா, சின்ன சைஸ் தக்காளி அதையுமே பொடுசாக கட் பண்ணிவிட்டு அதை ரவாவில் போட்டுடலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, ரவா அளந்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி. இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஒட்டுக்கா நல்லா கலந்து வச்சிடணும். உப்பு எல்லா பக்கமும் நல்லா சரிசமமாக படுற அளவுக்கு நம்ம சேர்த்தி இருக்கிற வெங்காயம், தக்காளி, கேரட் இது எல்லாமே நல்லா சமமாக பரவுற அளவுக்கு நல்லா கலந்து வச்சுட்டு இதை ஊற வைக்க வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினாவே போதும். ரவா தண்ணியில் நல்லா ஊறி நல்லா மர்ஜ் ஆகி வந்திருக்கும். நல்லா மாவு கன்சிஸ்டன்சி போல் ரெடி ஆயிருக்கும். இப்போது இந்த பணியாரத்துக்கு தேவையான சட்னி அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் பாதி மூடி தேங்காய் போட்டுக்கலாம். காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, நான் 3 பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். 4 கீத்தல் போட்ட சின்னதாக ஒரு வெங்காயம், 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி பார்க்குறதுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் நான் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதையுமே சட்னியில் ஊற்றி நல்லா கலந்துட்டுடலாம். தாளிப்பையும் போட்டுடலாம். கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து கலந்துட்டுடலாம். இந்த கன்சிஸ்டன்சி தொட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவா kuli paniyaram செய்கிறதுக்கு ரவா நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம சேர்த்தினதை விட ரவா தண்ணியை நல்லா உறிஞ்சிட்டு நல்லா கெட்டியாக இருக்குது.
இதில் 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா, தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக இட்லி பதம் போல் இருந்தால் போதுமானதாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஆப்ப சோடா போட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டரலாம். குழிப்பணியாரத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள். மஞ்சள் சேர்த்தும் போது kuli paniyaram நல்ல ஒரு வாசனையாகவும் கலராகவும் இருக்கும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையுமே நல்லா தாளித்து எடுத்துடலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புல நல்லா தாளித்து போடும்போது kuli paniyaram சாப்பிடும்போது நல்லா கடிப்படும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தாளிப்பை kuli paniyaram மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், குழிப்பணியாரத்துக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போவே கலர் பாருங்கள், நல்லா அந்த எல்லோ கலர் வந்திருக்கு. குழிப்பணியாரத்தோட பேன் அடுப்பில் வச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். எல்லா குழிக்குழியுமே எண்ணெய் கொஞ்சமாக சூடான உடனே ஒவ்வொரு குழியுமே எந்த அளவுக்கு மாவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு மாவு ஊற்றி விட்டுறலாம். ரொம்ப நரைச்சி ஊற்றாமல் முக்கால்வாசி ஊற்றினோம் அப்படின்னா வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா ஊற்றியாச்சு. மிதமான சூட்லேயே மூடி வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் கரிஞ்சி போகாமல் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வெந்து வரும். kuli paniyaram நல்லாவே வெந்து வந்திருக்கு. ரொம்ப தண்ணியாக இருந்தாலுமே வேகாமல் நடுவுலலாம் தண்ணி தண்ணியாக இருக்கிறது போல் இருக்கும். அதே போல் நல்லா கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா சாஃப்டாக இல்லாமல் ஹார்டாக இருக்கிறது போல் இருக்கும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோடனே இன்னொரு பக்கமும் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எப்போவும் செய்கிற kuli paniyaram மாதிரி இல்லாமல் நல்லா இன்ஸ்டண்ட்டாகவே kuli paniyaram இது போல் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு ரொம்ப சூப்பரான சைடிஷ் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே குழி பணியாரமும் தேங்காய் சட்னியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.